கலகல நிகழ்ச்சி பல பல உண்டு, சில சில நேரத்தில் சோர்வை போக்க நல்ல நல்ல நிகழ்ச்சி. வந்தாச்சு வந்தாச்சு பாலியர் சங்க பேக்கேஜ், பாட்டு நாடகம் இன்றும் உண்டு. சந்தோஷமாவாங்க உற்சாகமா வாழ, சந்தோஷமாவாங்க உற்சாகமா வாழ. ஜாலி ஜாலி தான் ஹோலி ஆகலாம், jolly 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 தான் ஹோலி ஆகலாம், ஜாலி ஜாலி ஜாலி.
ஆஹா ஜாலி.
ஜிகு ஜிகு ஜா ஜா ஜிகு ஜிகு ஜா, தக்கதிமி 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 தா. ஜிகு ஜிகு ஜா ஜா ஜிகு ஜிகு ஜா, தக்கதிமி தக்கதிமி தா. பயமில்லை எனக்கு பயமில்லையே, பாதுகாக்கும் இயேசு என்னுடனே. கரங்களை பிடித்து கூட வருவார், என் பயணத்தில் துணை இருப்பார். சோ எங்கு சென்றாலும் don't worry, பொல்ல டெவிலை கண்டாலும் don't worry, N safety card உண்டு பி ரெடி, இனி தினம் தினம் அதிரடி நீ. சோ எங்கு சென்றாலும் don't worry, பொல்ல டெவிலை கண்டாலும் don't worry, N safety card உண்டு பி ரெடி, இனி தினம் தினம் அதிரடி நீ.
இந்த வருட பாலியர் சங்க உற்சால சிறுவர் முகாம் ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் ஒன்னாம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கிறது. இயேசுவை அறிந்து கொள்ள தாகத்தோடு வருகிற பிள்ளைகளுக்கு இயேசுவை அறிந்து கொள்ளவும் வயிறார சாப்பாடு கொடுக்கவும் எங்களுக்கு உதவிகரம் நீட்ட முன் வருவீங்களா? இந்த முகாமுக்காக ஜெபிக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
ஹாய், திரும்பவும் உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம் எனக்கு. இப்போ ஆமாம், என்ன ப்ரோக்ராம் அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு சின்ன காஸ்பல் மேஜிக், சுவிசேஷத்தை அறிவிக்கிற ஒரு சிறந்த ஒரு மேஜிக் ஷோ மாதிரி இதை நீங்கள் நினச்சிக்கிடுங்க, சரியா? ம் உள்ள எதுவும் இருக்கா? ஆமாம், தண்ணியே இல்லாத ஒரு குடம். இந்த குடத்தில் தண்ணியே இல்லை. வேதம் சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கத்தை பெறுவான் அப்படின்னு சொல்லுது. இங்கே பார்த்தீங்கன்னா மனுஷனை ஆண்டவர் நல்லா சுத்தமாக படைத்தார். ஆனால் போக போக என்ன ஆயிடுது? ஆமாம், அவனோட இருதயம் ஆமாம் பொய், களவு, பொறாமை, எரிச்சல், போட்டி அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சது? நிறைய என்ன ஆயிடுது? ஆமாம், தவறான காரியங்கள் வந்துடுது. பார்த்தீங்களா? இப்போ என்னத்தை ஊத்துறேன்? ஆமாம், இவ்வளோ ஊத்துறேன். இப்படி அவனுடைய வாழ்க்கை என்ன ஆயிடுது? பாவத்தில் நிறைஞ்சிருது. இப்போ அவனுக்கு பாரமாக இருக்கு. மேலே எவ்வளோ ஃப்ரீயாக இருந்தால் பார்த்தீங்களா, இப்போ பாரம் என்ன உள்ள வந்துட்டு? ஆமாம், தண்ணி. அது தண்ணியை நம்ம என்ன குறிக்கிறோம்? ஆ, பாவம், அக்கிரமம், தீய சிந்தனை எல்லாம் வந்துட்டு. இப்போ இந்த பாவத்தை என்ன செய்யக்கூடாது? ம் மறைக்கக்கூடாது, அறிக்கை செய்து விட்டு விடணும். இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். சரி, பார்ப்போமா? இப்போ வந்து அவன் வந்து சரி, ஒரு அண்ணன் வந்து சொல்ல, டேய் உன் உள்ளத்தில் நிறைய பாவம் இருக்குது. ஆமாண்ணே, அதான் பாரமாக இருக்குது. ம் பொய் சொல்வியா? ஆமாண்ணே. சரி, அது தப்பு தானே. சரி, இனி நான் பொய் சொல்லலை ஏசப்பா, நான் இனி பொய் சொல்ல மாட்டேன், பாவங்களெல்லாம் மன்னிச்சிருங்க ஏசப்பா, தோத்திரம் ஆண்டவரே. அவ்வளோதானா பாவம்? பொய் மட்டும்தான் பாவமா? வேற என்ன? ஆ, மீதியெல்லாம் என்ன செஞ்சு வச்சிருக்கான்? மறைச்சு வச்சிருக்கான் மீதி பாவத்தெல்லாம், அப்படிதானே? ஆமாம். ஏ, களவு செஞ்சிருப்பல? ஆமாம், அது பாவமா? ஓ சரி சரி ஏசப்பா, நான் களவு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு என்ன செஞ்சிட்டான்? அதை அறிக்கை செஞ்சுட்டான். அவ்வளோதான் பாவமா? களவு மட்டும்தானா? சண்டை போட்டலடா, சண்டை போட்டது பாவமா? பிறகு ஐயோ, அந்த சண்டை போடுற பாவத்தை நான் என்ன செஞ்சுட்டேன்? அறிக்கை செய்யாமல் அடக்கி வச்சிருக்கேனே ஏசப்பா, இனி நான் சண்டை போட மாட்டேன், நான் மன்னிச்சிருங்க. யோமாடி. அப்புறம் ம் திருடுதல், அது பாவமா? பிறனுடைய பொருளை இச்சையாதிருப்பாயாக. சரி ஏசப்பா, இனி நான் திருட மாட்டேன். பார்த்தீங்களா? இப்படியே என்ன செய்கிறோம்? ஆமாம், எல்லா பாவத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அறிக்கை செய்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து ரத்தம் என்ன செய்யும்? சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கணும். ஏசப்பாட்ட வந்து பாவங்களை மறைக்கக்கூடாது. ஏசப்பாட்ட சொல்லி பரிசுத்தமான வாழ்வு வாழ்வோம். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். பாய்.
டேவிட் லிவிங்ஸ்டன் ஆயிரத்தி எண்ணூற்று பதிமூணாம் ஆண்டு மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி ஸ்காட்லாந்தில் பிறந்தவர். இவர் லண்டனில் இருந்த பொழுது ஒரு சமயம் ஆலயத்திலே மிஷினரி அழைப்பை பெற்றார். தன்னை முழுவதுமாக ஆண்டவருடைய பணிக்கென்று சொல்லி அர்ப்பணித்து லண்டன் சமய பிரசார சங்கத்தின் மூலமாக ஆப்பிரிக்காவின் இருண்ட கண்டத்துக்கு தன்னுடைய ஊழிய பயணத்தை ஆரம்பித்தார். பல தடைகள் மத்தியிலே ஆப்பிரிக்கா வந்தடைந்த அந்த டேவிட் லிவிங்ஸ்டன் அங்கு பல இடங்களை கண்டார். பல நீர்வீழ்ச்சிகளை, புது புது நீர்வீழ்ச்சிகளையும் ஆறுகளையும் கண்டு சந்தோஷப்பட்டார். அதிலிருந்த ஒரு அருமையான நீர்வீழ்ச்சிக்கு அப்போது லண்டனின் மகாராணியாக இருந்த விக்டோரியா பேரரசியினுடைய பெயரை வைத்து விக்டோரியா நீர்வீழ்ச்சி என்று சொல்லி அதை அழைக்க ஆரம்பித்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு மத்திய கிழக்கு ஆப்பிரிக்கா ஆராய்ச்சிக்காக வந்த பொழுது அங்கிருந்த ஒரு பயங்கரமான செயலை கண்டு மனதுயருற்றார். அரேபியர்கள் ஆப்பிரிக்கர்களை அடிமைகளாக விற்க வேண்டும் என்று சொல்லி கடத்தி வந்து அவர்களை சந்தைகளிலே விற்பதை பார்த்தார். அவர்களுடைய தோள்களிலெல்லாம் நுகத்தடிகள் இருந்தன. கட்டப்பட்டு அடிமைகளாக வைக்கப்பட்டிருந்தனர். டேவிட் லிவிங்ஸ்டன் இவர்களை எப்படியாவது இந்த அடிமை வாழ்விலிருந்து விடுதலை தர வேண்டும் என்று சொல்லி நினைத்து அவரிடத்தில் போய் பேச ஆரம்பித்தார். அந்த அரேபியர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். டேவிட் லிவிங்ஸ்டனை பயங்கரமாக மிரட்டி துன்புறுத்த ஆரம்பித்தனர். ஆனால் மனம் தளராத டேவிட் லிவிங்ஸ்டன் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே பெற்ற விடுதலையை இந்த ஆப்பிரிக்கர்களும் பெற வேண்டும் என்று சொல்லி வாஞ்சையுள்ளவராக இருந்ததினாலே அவர்களோடு பேசி அவர்கள் கேட்ட பெருந்தொகைகளை கொடுத்து இந்த ஆப்பிரிக்கர்களையெல்லாம் விடுதலை செய்து அழைத்து வர ஆரம்பித்தார். இந்த ஆப்பிரிக்கர்கள், இந்த டேவிட் லிவிங்ஸ்டன் நம்மை அடிமைகளாய் கொண்டு போவாரோ என்று சொல்லி பயந்திருந்த சூழ்நிலையிலே அவர்களுடைய நுகத்தடிகளையெல்லாம் வெட்டி போட்டு இந்த மக்களை தன்னுடைய இடங்களிலே விடுதலையாய் சந்தோஷமாய் வாழும்படி அனுப்பி வைத்தார். அவர் செய்த இந்த செயல் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. அவர் தன்னுடைய லண்டன் பட்டணத்திற்கு திரும்ப வரும்போது பத்திரிகையாளர்கள் இவரை பாராட்ட ஆரம்பித்தார்கள். இங்கிலாந்தில் மாத்திரமல்ல, அமெரிக்க பத்திரிகைகள் கூட அவருடைய செயலை முதல் பக்கத்திலே பிரசுரம் செய்து இவரை மகிமைப்படுத்தினார்களாம்.
அடிமை வாழ்வில் இருந்த இந்த ஆப்பிரிக்கர்களை கண்டு டேவிட் லிவிங்ஸ்டன் மனதுயருற்று அவர்களுக்காக எல்லாவற்றையும் கொடுத்து அவர்களை விடுதலை பண்ணினாராம். நாம் கூட எத்தனையோ காரியங்களில் அடிமைகளாக இருந்தோன்னு சொன்னால், ஏசப்பா விடுதலை செய்யும்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்போம். அது மாத்திரம் இல்லை, பாவத்திலும் சாபத்திலும் தீய பழக்க வழக்கங்களிலும் இருக்கிற மக்களை விடுவிப்போம் என்று சொன்னால் அதுதான் இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான ஒரு காரியமாக இருக்கும். அதுதான் மெய்யான விடுதலை பயணமாயிருக்கும்.
ஏ ஜிங்கிடி சிக்கா ஜிங்கிடி சிக்கா ஜிங்கிடி சிக்கா ஹே, ஓஹோ ஜிங்கு சிக்கா ஜிங்கிடி சிக்கா ஜிங்கு சிக்கா ஹே. உன்னை மேன்மைப்படுத்தவும் உன்னை பலப்படுத்தவும் தேவனால் கூடும், அவர் கரத்தினால் ஆகும். உன்னை மேன்மைப்படுத்தவும் உன்னை பலப்படுத்தவும் தேவனால் கூடும், அவர் கரத்தினால் ஆகிடுமே. பேதுருவை பலப்படுத்தினார் அன்று, அவர் உன்னையும் பலப்படுத்துவார் இன்று. பேதுருவை பலப்படுத்தினார் அன்று, அவர் உன்னையும் பலப்படுத்துவார் இன்று. எல்லா டைம்ல ஞானம் தருவார், மெமரி பவர தந்து உன்னை உயர்த்துவார். எல்லா டைம்ல ஞானம் தருவார், மெமரி பவர தந்து உன்னை உயர்த்துவார். ஏ ஜிங்கிடி சிக்கா ஜிங்கிடி சிக்கா ஜிங்கிடி சிக்கா ஹே, ஓஹோ ஜிங்கு சிக்கா ஜிங்கிடி சிக்கா ஜிங்கு சிக்கா ஹே.
இந்த வருட பாலியர் சங்க குற்றால சிறுவர் முகாம் ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் ஒன்னாம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கிறது. இயேசுவை அறிந்து கொள்ள தாகத்தோடு வருகிற பிள்ளைகளுக்கு இயேசுவை அறிந்து கொள்ளவும் வயிறார சாப்பாடு கொடுக்கவும் எங்களுக்கு உதவிகரம் நீட்ட முன் வருவீங்களா? இந்த முகாமுக்காக ஜெபிக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
இயற்கை ஆயுர்வேதிக் நிலையம். சாபத்திலிருந்து, பூர்வீக காலத்து சாபத்திலிருந்துலாம் தீர்வு கொடுக்கறது என்னால் முடியும். ஆமாம், அதுக்கு
ஐயா
என்ன
புதுவிதமான ஒரு தலைவலி கண்டுபிடிச்சிட்டீங்களா?
தலைவலி? ஆ தானே, நான் அதுதான் சொல்லணும்னு நினைச்சேன்.
பார்த்தோன்னா இது மறந்து போச்சு
உங்களை பார்த்த உடனே, ஏன்னா நீங்க அங்கிருந்து வரும்போதே உங்க முகத்திலிருந்து ஒரு ஒளிவட்டம் தெரிஞ்சுது, தலைவலியோட தான் வாரீங்கன்னு.
சார். இவ்வளவு நாள் எங்க இருந்தீங்க? உங்களை மாதிரி ஆளை பார்க்காம சோ கஷ்டப்பட்டுட்டேனே.
இதே இடம். இந்த தலைவலிக்கு காரணம் என்ன தெரியுமா?
இங்க பாருங்க, இது எப்படி எல்லாம் வலிக்குன்னு சொல்றேன்.
ஆ ஆ ஆ
காலையில ஆறு மணிக்கு இந்த சைடு அப்படியே வலிக்கும்.
சரி.
சரியா மத்தியானம் பன்னிரெண்டு மணி வரை இப்படியே வலிக்கும்.
ஆ ஆ அதுக்கப்புறம் அப்படியே ஏறி வருமே,
வலி விட்டுரும். ஆ எப்படி கண்டுபிடிச்சிட்டிய?
அது எனக்கு தெரியும். நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
பன்னிரெண்டு மணில இருந்து சாயங்காலம் ஆறு மணி வரை இந்த பக்கம் வலிக்கும்.
ம் ஆ
இப்படியே தேய்ச்சிக்கிட்டே இருப்பேன்.
அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் வலிக்குமே, அது எனக்கு தெரியும். நீங்க கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க.
வார்த்தையே இல்லை.
இல்ல இப்ப நான் சொல்லட்டுமா, இந்த தலைவலி வந்து மூதாதையர் காலத்துல, அதாவது உங்க கொள்ளு தாத்தா இருக்கார் பாத்தீங்களா, அவருக்கு இது இருந்துச்சு. அந்த சாபம் தான் உங்களை விடாம துரத்துது.
அப்படியா? நான் அவரை பார்த்ததே இல்லையே.
நீங்க பார்த்திருக்க வாய்ப்பே இல்லை. ஆனா அந்த கொள்ளு தாத்தாட்ட இருந்தது அதே தலைவலி உங்களுக்கு வந்திருக்கு. இதுக்கு தான் சாபங்கிறது.
அந்த
இதுக்கு நிவர்த்தி பண்றதுக்கு சில மூலிகைகளெல்லாம் நாம் காட்டுல போய் மலை உச்சியில இருந்து நான் பறிச்சுட்டு வரணும்.
சாபத்துக்கு மூலிகையா?
அம்மா ஆ விடுதலை கிடைச்சிரும்.
பரவாயில்லையே. அப்ப எனக்கு விடுதலை கிடைச்சிரும்.
ஒரு ஆயிரம் ரூபா மட்டும் கொடுங்க.
இவ்வளவுதானா?
ஆயிரம் ரூபா மட்டும் கொடுங்க.
ஏ அப்பா, நான் எத்தனையோ டாக்டர்ஸை பார்த்து எவ்வளவோ செலவு பண்ணிட்டேன் தாங்க.
ஆ ம் ஆ சாயங்காலம் அந்த மரத்தடிக்கு வந்துருங்க.
சரி, நான் வெயிட் பண்ணட்டா? வந்துடவா?
ஆமா ஆமா வந்துருங்க.
சரி, சீக்கிரம்
உங்களுக்கு உங்க சாபத்திலிருந்து, அதாவது கொள்ளு தாத்தா காலத்துல உள்ள அந்த சாபத்திலிருந்து விடுதலை கிடைச்சிடும்.
விடுதலை. பேசுனதுல பாதி விடுதலை எனக்கு. உங்களை பார்த்ததுலே நன்றி.
ஆமா போங்க. இப்ப தலைவலி அப்படியே இறங்கி இருக்குமே.
ஆமா, எப்படி உங்க கூட இருந்தாலே அப்படி நல்லா இருக்குமோ?
நீங்க இருக்க வேண்டாம், நீங்க போங்க, நான் பரவாயில்ல பாத்து.
மரத்தடியில.
ஆ வாங்க வாங்க வாங்க. கொள்ளு தாத்தா ம் என்னால முடி
கேள்விப்பட்டேன்.
ம்
எவ்வளவு நாள் எங்க இருந்தீங்க?
இல்ல இல்ல நான் ஒரு ஊருக்கு போயிருந்தேன், அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள இருந்தேன்.
எங்க தான் போனீங்க?
இப்ப சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியுதே?
வயிறு வலி. ஏதாவது ஒன்று சாப்பிட்டா, சந்தோஷமா சாப்பிட்டா உடனே வயிறு வலி, உடனே வயிற்றுல ஒரு கலக்கு கலக்குது பாருங்க.
ம் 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 ம்
என்ன சாப்பிட்டாலும் வருது, எப்படி சாப்பிட்டாலும் வருது, கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டாலும் வருது, தாங்க முடியல.
பரவாயில்ல. ம் தாங்க முடியாம தான் இருக்கும் வயிற்று வலி. அதாவது வயிற்று வலி வந்து இந்த இடத்துல வலிக்கும் உங்களுக்கு, வேற எங்கேயும் வலிக்காது.
கரெக்ட். ஒரு ஆள் சொல்றாரு அல்சர்கார், ஒரு ஆள் வேற ஏதோ பிரச்சனைங்கார், ஒரு ஆள் இன்னொரு பிரச்சனைங்கார், ஒரு ஆள் அந்த பிரச்சனைங்கார், இந்த பிரச்சனைங்கார்.
ம் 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 ம்
என்ன பிரச்சனையா இருக்கும் சொல்லுங்க ஐயா.
நான் சொல்லட்டா, உங்க கொள்ளு பாட்டி இருக்காங்க பாத்தீங்களா, அந்த கொள்ளு பாட்டிக்கு இந்த வயிற்று வலி இருந்திருக்கும்.
அப்பா பாட்டி அம்மா பாட்டியா?
கொள்ளு பாட்டி.
அது உங்களுக்கு தெரியாது, அந்த உறவு முறையெல்லாம் தெரியாது, அதெல்லாம் மறந்துருங்க.
அவங்க வயிற்று வலி இந்த மாதிரி சொன்ன மாதிரி கேள்விப்பட்டது.
இல்லை, அவங்களை இங்க பார்த்துருக்க வாய்ப்பே இல்லை.
ஆமா ஆமா, பார்க்கல பார்க்கல.
பாட்டி, பாட்டிக்கு பாட்டி, பாட்டிக்கு பூட்டி, பூட்டிக்கு கொள்ளு பாட்டி, அவ்வளோ உறவு இருக்கு.
ஏ அப்பா இருக்கு.
அது உங்களுக்கு தெரியும், உங்க கண்டிப்பா தெரியவே தெரியாது, எனக்கு மட்டும் தான் தெரியும். அதனால இந்த வயிற்று வலி மாறுறதுக்கு அதுக்கு பேர் தான் சாபம்னு சொல்றது.
அந்த பாட்டி மட்டும் என் கையில கிடைச்சாங்கன்னு வச்சுக்கோங்க,
கிடைக்க மாட்டாங்க. இவ்வளவு வயிற்று வலியிலையும் இவ்வளவு வைராக்கியமா பேசுறீங்க பாத்தீங்களா? ஒரு ஆயிரம் ரூபாய் மட்டும் தாங்க, சாயங்காலம் அந்த மரத்தடிக்கு வாங்க, வயிற்று வலியை நிவர்த்தி பண்றதுக்குரிய மூலிகைகளை நான் தரேன்.
மூலிகை அதை குடிச்சா அதுக்கப்புறம் நான் என்னென்ன சாப்பிடலாமா?
ஆமா சரி, என்ன வேணாலும் சாப்பிடலாம்.
புரோட்டா சாப்பிடலாம், பிரியாணி சாப்பிடலாம், என்னென்ன சாப்பிடலாம்ல?
ம் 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 கொள்ளு பாட்டி ஞாபகத்தை வச்சுக்கோங்க.
ஐயோ ஐயோ, இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. கொள்ளு பாட்டி, அந்த பாட்டி மட்டும் என் கையில கிடைச்சா.
ஆ, அது கிடைக்க மாட்டாங்க. நீங்க சாயங்காலம் மரத்தடிக்கு வந்துருங்க, சரியா? ஆ ஆ ஆ கொள்ளு பாட்டி. ம் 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 அதனால நம்மகிட்ட வந்தா நிச்சயமா ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கும். தீர்வு இல்லாம போக முடியாது.
ஐயா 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 ஐயா,
வாங்க. ஆ, கால் வலி அப்படிதானே?
என்ன வலி?
கால் வலி, முட்டு வலி,
ஆமாயா ஐயா, முட்டு வலிதான் வலி தாங்க முடியலை.
ஆ எதுலையாவது போய் முட்டலாம் போல உங்களுக்கு தோணுமே, அதுதான் கலத்த முடியாது.
நைட்டெல்லாம் தூக்கமே வரமாட்டேங்கி. காலை ரெண்டையும் காலை ரெண்டையும் கழட்டி வச்சுலாம் பார்க்கேன். அவ்வளோ வலி வலிக்கு.
இருக்கட்டும், இந்த முட்டு வலி மாறுறதுக்கு என்கிட்ட ஒரு மருந்து இருக்கு.
என்ன மருந்தியா?
இந்த முட்டு வலி உங்களுக்கு வந்ததுக்கு காரணம் உங்களுக்கு தெரியுமா?
காரணம் என்னன்னு தெரியலையா.
ஆ, அது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நானே இப்போ தான் கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன். உங்களை அப்படியே பார்த்தோன்னே எனக்கு தெரியுது. சரியா? அந்த முட்டு வலி வர்றதுக்கு காரணம் என்னன்னா, உங்களுடைய தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு தாத்தா, அதுக்கு முன்னால உள்ள தாத்தா, அவங்க வந்து ஒரு போர்ல போகும்போது அடிபட்டு கீழே விழுந்துட்டாங்க. அவங்களுக்கு முட்டு வலி வந்துச்சு. அந்த முட்டு வலி தான் இப்போ உங்களுக்கு வந்திருக்கு.
ஏன் நீங்கள் சொல்லுத ஒரு நான் பார்த்ததே கேள்விப்பட்ட மாதிரி தெரியலையே.
கேள்விப்பட மாட்டீங்க. நீங்க கேள்விப்படாததான் நான் கண்டுபிடிச்சு சொல்லுவேன். அதனால இந்த முட்டு வலி மாறுறதுக்கு நல்ல ஒரு மூலிகை வந்திருக்கு. ஒரு ஆயிரம் ரூபாய் மட்டும் தாங்க. சாயங்காலம் அந்த மரத்தடிக்கு வந்துருங்க.
ஆயிரம் ரூபாயா?
ஆமா சரி, ஆயிரம் கொண்டாங்க.
எப்படியா முட்டு வலி சரியான போதும்யா.
ஆயிரம் ரூபாய் தானே இருக்கு.
ஆயிரம் ரூபாய் தான் இருக்கு, பார்த்துக்கோங்கய்யா.
ஆமா, இங்க அந்த போர்ல தாத்தாவுக்கு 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 தாத்தா அடிபட்டு,
ஓ ஐயா, நீங்கள் சொல்ல போய் எங்கள் தாத்தா ஒரு பெரிய போர் வீரன்னு நினச்சி ஆ
அவர் போர் வீரர் இல்லை, அவர் ஏதாவது ஒன்று இருந்திருப்பாரு, அங்க போயிருப்பார்.
ஓ அங்கே போயிருப்பேன்.
அந்த இடத்துல முட்டு வலி வந்திருக்கும். நீங்க போங்க.
சரி
எப்படியாவது நமக்கு கிடைச்சிட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம்.
பரிகாரம் எப்படியாவது பரிகாரம் கிடைச்சிரும். எங்க போனாரு ஆளை காணோமே.
ம் ம்
ஐயா, முட்டு வலி தாங்க முடியல. அவர் வர சொன்னார். மூணு மணி என்ன ஆச்சு? ஆளை காணுமே
டேய், எதுக்கு நானும் நான் தான் ஃபோன் பண்ணியிருந்தேன்டா. ஒரு நாலு புரோட்டா ஒரு பாக்கெட் பிரியாணி ரெடி பண்ணி வைடா.
ஐயா.
ஏன்னா உனக்கு தான் வயிறு வலி சாப்பிட முடியாதா? அதுக்கு தாண்டா பரிகாரம் வந்துக்கிட்டு இருக்கு. ஆ கொஞ்சம் பேசக்கூட முடியலையா? இருக்கட்டும், இப்பவுமே இந்த பரிகாரத்தினால வயிறு வலி போக போகுது. சாப்பிட போறியா? எங்கெல்லாமோ வலிக்கானே.
கூடாதீங்க, ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம்ல, பரிகாரம் கிடைச்சிடும்.
வந்துடும்ல. சரி சரி.
தம்பிமார்கள் ரொம்ப நேரம் இங்கே நிற்கிறாங்களே. ஆ தம்பிமார்கள், என்ன யாருக்காக காத்திருக்கீங்க?
உங்களுக்கும் பிரச்சனையா? என்ன பிரச்சனை?
பிரச்சனையா? என்ன, எனக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வயிறு வலிக்கு பரிகாரம் வந்துகிட்டு இருக்கு. அதை சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, வயிறு வலி போயிடும். அப்புறம் நான் என்னன்னாலும் சாப்பிடலாம்.
ஓ, உங்க சிக்கா இருக்கீங்க, வயிறு வலி, யாரோ வைத்தியருக்கா டாக்டருக்கா காத்திருக்கீங்க.
ஆமா, வயிறு பயங்கர வலி.
அது நீங்கள் கிளினிக் அங்கே போயிருக்கணுமே, எங்கள் மரத்தடியில் காத்திருக்கீங்க தம்பி?
எனக்கு முட்டு வலியா, இங்கே மரத்தடியில் தான் காத்திருக்க சொன்னார்.
ஆ ஓஹோ,
ஆயிரம் ரூபா வாங்கியிருக்காரு.
எனக்கு ஒத்தை தலை வலி, இந்த பக்கமும் வலி, மாறி மாறி வலி.
ஆ மாறி மாறி வலிக்கு.
ம்,
ஆமா சரி இருக்கட்டும். நீங்க மூணு பேரும் யாருக்காகவோ காத்திருக்கீங்க, யார் அவர்?
அவர் தான் பரிகாரி.
பரிகாரி
ஓ,
பரிகாரி ஆயிரம் ரூபாய் கொடுத்து பரிகாரிக்கிட்ட எல்லாம் பேசியாச்சு. இப்ப பரிகாரத்தோட வருவாரு.
ஆயிரம். நீங்க நீங்க எவ்வளவு கொடுத்தீங்க? ஆயிரம்.
ஆயிரம் ரூபாய்
நீ தம்பி தம்பி
ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா
நானும் ஆயிரம் ரூபாயா கொடுத்துருக்கேன்.
பரிகாரி வந்துருவாரு.
எவ்வளோ எவ்வளோ நேரம் ஆச்சு?
சொன்னாரு, மரத்துக்கடியில நிக்க சொன்னாரு, மரத்துக்கடியில நிக்கும்.
வந்துருவேன்.
ஆ
ஒரு ஒரு மணி நேரம் ஆச்சு, வந்துருவார்.
தம்பிமார்களே, நீங்க நல்லா ஏமாந்த மாதிரியே தான் எனக்கு தெரியுது.
ம்.
யாரோ உங்கள்கிட்ட ரூபாயை முன்கூட்டியே வாங்கி, என்றைக்குமே ஒரு சிகிச்சை கொடுத்த பிறகு தான் ரூபா வாங்குவாங்க. ஆனால் முன்கூட்டியே வாங்கினாங்கன்னா நீங்கள் கொஞ்சம் அதில் விழிப்பாக இருந்திருக்கணும். உங்கள் வியாதியிலிருந்து விடுதலை பெறணும்னா நீங்கள் அணுக வேண்டிய முறையாக அணுகியிருக்கணும். இப்போ உங்களை ஒருத்தன் ஏமாத்திருக்கான், நீங்கள் இப்பயே நின்று காத்துட்டு இருந்தா பரிகாரம் கிடைக்காது, பொரியும் காரமும் தான் கிடைக்கும். பாருங்க, இன்னைக்கு இந்த உலகத்துல மருத்துவர்கள் இருக்காங்க, ரைட்? அவர்களால் கூட சில நோய்களை குணமாக்க முடியல. ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் சொல்கிறார், இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன், நீ சாப்பிடும் உணவை ஆசீர்வதிப்பேன், என்னுடைய தழும்புகளாலே நீங்கள் குணமாவீர்கள். வியாதியிலிருந்து, அது எப்பேற்பட்ட வியாதியானாலும் சரி, எத்தனையோ பேருக்கு மருத்துவர்கள் டாக்டர்ஸ் கூட கைவிட்ட வியாதிகள் கூட ஆண்டவரால் சுகம் பெற்று இன்னைக்கு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆண்டவரை நம்புங்க, இயேசு கிறிஸ்துவ நம்புங்க தம்பி, நம்புங்க.
நாங்கள் யாரையோ பரிகாரி நினச்சிட்டோம். உண்மையான அந்த இயேசு தான் பரிகாரிங்கிறத எங்களுக்கு புரிஞ்சிருச்சு.
ம்
நாங்களும் இனிமேல் ஜெபம் பண்ணி ஏசப்பாட்டிருந்து சுகம் பெற்றுக்கிடுறோம்.
இயேசு கிறிஸ்து தான் வியாதியிலிருந்து விடுதலை தந்து நம் குடும்ப வாழ்வை நன்மையால் நிரப்புவார்.